மாணவர்கள் நினைத்தால் நடத்தி காட்டலாம் என்ற சிந்தனையோடு தமிழ் பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளியை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். அவ்வாறு அறிவுறுத்திய மலேசிய தமிழ் பள்ளிகளின் முன்னாள் மாணவர்கள் பேரவை தேசிய தலைவர் டத்தோ RRM Krishnan, மாணவர்கள் நினைத்தால் நடத்தி காட்டலாம் என்பதற்கு நல்லதொரு எடுத்துக்காட்டு சிரம்பான் லோராங் ஜாவா தமிழ் பள்ளி மாணவர்கள் என சுட்டிக்காட்டினார். அப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் முயற்சியால் அப்பள்ளியில் வெற்றிகரமாக கணினி அறை ஒன்றை அப்பள்ளி மாணவர்களுக்காக அமைத்து தந்துள்ளார்கள் என குறிப்பிட்டார். எதிர்வரும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி கோலாலம்பூரில் நடைபெறவிருக்கும் மலேசிய தமிழ் பள்ளிகளின் முன்னாள் மாணவர்கள் பேரவையில் 12வது தேசிய பேராளர் மாநாட்டை முன்னிட்டு அதன் வெள்ளோட்ட தொடக்க நிகழ்ச்சியாக மாநாட்டு தலைவர் கேசவன் தலைமையில் GPS bikers குழுவினரின் மோட்டார் சைக்கிள் பயணம் ஒன்று இங்கு பாஜம் துன் சம்பந்தன் தமிழ் பள்ளியில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. இப்பயணத்தை அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரவிக்குமார் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். சுமார் 10 பைக்கர்ஸ் அடங்கிய இக்குழுவினரின் அப்பயணம் நெகிரி செம்பிலான் மாநிலத்தைச் சேர்ந்த இப்பள்ளியில் மாநிலந்தோறும் ஒவ்வொரு தமிழ் பள்ளிக்கும் தனது பயணத்தை மேற்கொண்டு இறுதியாக பினாங்கு மாநிலத்தைச் சேர்ந்த தமிழ் பள்ளியை சென்றடையும் என்றார் அப்பயணத்திற்கு தலைமையேற்றுள்ள கேசவன். இந்த பயணத்தின் மூலம் தமிழ் பள்ளியில் கல்வி பயின்ற முன்னாள் மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிக்கு தங்களால் இயன்ற உதவிகளை வழங்குவதற்கான ஒரு தூண்டுகோலாக அமைகிறது என கூறிய அவர், முன்னதாக பாஜம் துன் சம்பந்தன் தமிழ் பள்ளிக்கு தங்களின் GPS bikers குழுவினர் சார்பாக மாணவர்களுக்கான புத்தகங்களை அன்பளிப்பாக வழங்கினார். இதனிடையே ஒவ்வொரு தமிழ் பள்ளியின் வளர்ச்சிக்கு அப்பள்ளி மேலாளர் வாரியம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், முன்னாள் மாணவர் சங்கம் அதன் பள்ளி நிர்வாகத்துடன் கைகோர்த்து ஒரே சிந்தனையோடு செயல்பட்டால் பல சாதனைகளை படைக்கலாம் என டத்தோ RRM Krishnan நம்பிக்கை தெரிவித்தார். அதனை இலக்காக கொண்டுதான் தமிழ் பள்ளி தோறும் முன்னாள் மாணவர் சங்கத்தை அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பாடுபட்டவர் இப்பேரவையின் தோற்றுநரும் இதன் முன்னாள் தேசிய தலைவருமான மறைந்த ஐயா ராஜரத்னம் என நினைவு கூர்ந்தார். அவரின் இந்த இலக்கை நினைவாக்கும் நோக்கத்தில் இந்த பயணமும் அதில் ஒன்றாக அமைகிறது என குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரவிக்குமார், உதவி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சுப்பிரமணியம் என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
GPS bikers அவர்களுக்கு இந்த வேளையில் நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இவர்கள் இங்கிருந்து புறப்பட்டு பினாங்கு போறாங்க. இது வந்து ஒரு நம்முடைய தேசிய பேராளர் மாநாடு 25ஆம் தேதி 8வது மாதம் கோலாலம்பூரில் மிகவும் விமரிசையாக நம்முடைய டத்தோ RRM Krishnan அவர்களுடைய தலைமையில் நடைபெறவிருக்கின்றது. ஆக இந்த பயணம் வந்து உண்மையிலே ஒரு உற்சாகத்தை ஊட்டுவதற்காகவும் ஒரு இந்த பேராளர் மாநாட்டை ஒட்டி ஒரு வெள்ளோட்டமாக இந்த நிகழ்வு அமைகிறது. அதுவும் எங்களுக்கு பெருமையாக இருக்கின்ற விஷயம் என்னவென்றால், பாஜம் துன் சம்பந்தன் தமிழ் பள்ளியிலிருந்து இந்த உந்துருளி பயணம் தொடர்கிறது என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதை தேர்வு செய்த தேசிய பேரவைக்கும் GPS bikers அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஒரு நீண்ட தூர பயணம். கண்டிப்பாக வெள்ளோட்டமாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பாதுகாப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே உங்களுடைய இந்த பயணம் உண்மையிலேயே எங்களுக்கு மட்டும் இல்லை, மலேசியாவில் இருக்கின்ற அனைத்து முன்னாள் மாணவர்களுக்கும் இது ஒரு உந்துதலாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில்
மாணவர்களாம் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் படித்த பள்ளியை திரும்பி பார்க்கணும். அந்த நோக்கத்தில் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் மட்டும் இல்லை, இப்போ தமிழ் பள்ளியில் படிச்சுக்கிட்டு நிறையா பேர் அவங்க பள்ளியை திரும்பி பார்க்காம இருக்காங்க. அவங்கள பார்க்க வைப்பதற்கு தான் இந்த ஏற்பாடு நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ இதுதான். ஸோ நம்மளுக்கு ரொம்ப டைம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால நம்ம நிறைய விஷயம் அடுத்தடுத்த நிகழ்வுலாம் இருக்கிறனால என் உரையை முடிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பைக்கர்ஸ் அவங்களுக்கும் நான் உண்மையிலேயே நன்றி சொல்லணும். எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் சொன்னோன்னே அவங்களும் எக்ரி பண்ணிக்கிட்டு இன்னைக்கு காலைல 5 மணிக்கு நாங்கள் எல்லாம் கேரளா மீட் பண்ணோம். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிறப்பான கைத்தட்டு கொடுங்க. நன்றி.
அவர் தந்த தமிழை போற்றி என தன்னையே தமிழுக்கு தந்த எங்களின் தேசிய தலைவர், முன்னாள் தேசிய தலைவர், எங்களது அன்பு தலைவர் ஐயா ராஜரத்னம் அவர்களின் மணித்தாள் போற்றி. அவர் எங்கிருந்தாலும் சொர்க்கத்தில் தான் இருப்பார். அவர் நம்மளை இன்னைக்கு பார்த்து கொண்டு இருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எனக்கு முன்பு உள்ள தேசிய தலைவரை என்றைக்கு நாங்கள் மறக்க மாட்டோம். அவர் போட்ட பாதையில தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். அதான் உண்மை. We are traveling in his path. அவர் ஏற்படுத்திய இயக்கம், இந்த இயக்கத்தின் அமைப்பு தலைவர், அது எல்லாமே செஞ்சு இன்னைக்கு இவ்வளவு நூற்றுக்கணக்கில் சங்கங்கள் அமைச்சிருக்கோம்னா அவரோட பங்கு அதிகம். நான் இப்போ தான் வந்திருக்கேன் தலைவராக.